அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு விறகை தூளாக்கும் இயந்திரம் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. எல்லா விறகையும் அப்படியே பீஸ் பீஸாக தூளாக்குற இயந்திரம் தாங்க. டிராக்டரில் இயங்கக்கூடிய இயந்திரங்க. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த மிஷினோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு விறகை தூளாக்கும் இயந்திரம் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 தாங்க. இப்போ தாங்க அந்த மிஷினை எடுத்திருக்காங்க. இந்த மிஷின் வந்து உங்களுக்கு நம்ம டிராக்டர் பிடிஓ அட்டாச்மெண்ட்டில் இயங்கக்கூடிய இயந்திரங்க. நம்ம டிராக்டருக்கு 45 HP category உள்ள டிராக்டரை எதுனாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து உங்களுக்கு கிளைகள், சின்ன சின்ன முள் செடிகள், இது மாதிரி கிளைகள், பெரிய பெரிய கிளைகள்லாம் உங்களுக்கு இதில் யூஸ் பண்ணி சின்ன சின்ன சிப்ஸாக நல்லா தூளாக வந்து உங்களுக்கு அடித்து கொடுக்குங்க. உங்களுக்கு இன்சைடு விட்டிங்கன்னா உங்களுக்கு அவுட் சைடு வந்து லாரியில் ஹைட்டு வரைக்கும் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஏற்றிட்டு போய்ட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இதோட வீடியோ வந்து லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதோட கண்டிஷன் பாருங்கள் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டிராக்டரில் போல் ஃப்ரண்ட் டயரே நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த மிஷினில். இதோட வீடியோ அட்டாச் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு யார் வேணுங்கிறவங்க இதை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. இந்த மிஷினோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் தெளிவாக. இந்த மிஷின் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. அந்த மிஷினுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,85,000 சொல்கிறாருங்க. அந்த மிஷின் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த விரவை தூளாக்கும் இயந்திரம் இருக்கக்கூடிய இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த மிஷினு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு மிஷின் இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் போயிட்டு மிஷினை ரெண்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், இது மாதிரி விவசாயிகளுக்கு தேவைப்படுற எந்த ஒரு உபகரணம்னாலும் நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.